ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா மானந்த பாகிமாம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை எந்தின் இளம்பிறை போலும் ஜெயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது நான்காம் தந்திரத்தில் நவாகிரி சக்கரம் எனும் தலைப்பில் அறுபத்தி ஒன்பதாவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் மலைமகள், அலைமகள் மற்றும் கலைமகள் எவ்வாறு நம் உள்ளத்தில் வீற்றிருக்கிறார்கள் என்று வர்ணிக்கிறார். இதோ அந்த பாடல். நாவுக்கு நாயகி நல்மணிய பொன்னாரம், பூவுக்கு நாயகி பொன்முடி ஆடையாம், பாவுக்கு நாயகி பால் ஒத்த வண்ணத்தாள், ஆவுக்கு நாயகி அங்கு அமர்ந்தாளே. நாவுக்கு நாயகி நல்மணியாக புன் ஆரம். நாவு என்றால் ஒலி. ஒலிக்கு முதல் பொருளாக இருக்கின்ற ஆதிசக்தி அவள் அணிமணி பூண்டவள். ஆரம் என்றால் இங்கே கழுத்தில் அணியப்படுகின்ற ஒரு அணிகலன். ஒலிக்கு முதலாக இருக்கும் ஆதிசக்தி அணிமணிகளை பூண்டவள். பூவுக்கு நாயகி பொன்முடி ஆடையாம். தாமரை பூவில் இருக்கும் செல்வத்தி நாயகியான அலைமகள் பொன்னாலான திருமுடி சூடியவள், பட்டாடை அணிந்தவள். பாவுக்கு நாயகி பால் ஒத்த வண்ணத்தாள். பாட்டு மொழிக்கு நாயகியான கலைமகள் பால் போலும் வெண்ணிறம் கொண்டு விளங்குபவள். ஆவுக்கு நாயகி அங்கு அமர்ந்தாளே. ஆன்மாக்கள்லாம் பசுவாகிய உயிர்களுக்கு தலைவியான அன்னை பராசக்தியோ அன்பர் உள்ளமே கோவிலாக கொண்டு அங்கே அமர்ந்திருக்கிறார். ஆதிசக்தி நாவில் இருக்கிறாள். அலைமகளோ பொன்னாளையும் மற்றும் திருமுடியும் செல்வத்தில் இருக்கிறாள். நாவுக்கு அரசியோ பாட்டுக்கு மொழியான கலைமகளோ வெண்ணிறம் கொண்டு விளங்குகிறாள். ஆனால் ஆதிபரா சக்தியோ நம்முடைய உள்ளத்தில் இருக்கிறாள் என்று அன்னை எங்கே அமர்ந்திருக்கிறாள் என்று வர்ணிக்கிறார் திருமூலர். இதைத்தான் அவர் நாவுக்கு நாயகி நல்மணியான பொன்னாரம், பூவுக்கு நாயகி பொன்முடி ஆடையாம், பாவுக்கு நாயகி பால் ஒத்த வண்ணத்தாள், ஆவுக்கு நாயகி அங்கு அமர்ந்தாளே.
ஒளி முதலான பொருளான ஆதிசக்தி அணிமணி பூண்டவள். தாமரை பூவில் இருக்கும் செல்வத்து நாயகியான அலைமகளோ பொன்னாலான திருமுடி சூடியவள், பட்டாடை அணிந்தவள். பாட்டு மொழிக்கு நாயகியான கலைமகள் பால்போல் வெண்ணிறம் பூண்டு விளங்குபவள். ஆன்மாக்களுக்கு, அதாவது பசுக்களுக்கு, உயிர்களுக்கு தலைவியான அன்னை பராசக்தியோ அன்பர் உள்ளமே கோவிலாக கொண்டு அங்கே அமர்ந்திருக்கிறாள் என்று, அன்னை எங்கே இருக்கிறாள் என்று நமக்கு கூறுகிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.